தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் மூன்று செல்வம் நிலையாமை பாடல் நூற்றி எழுபத்தி ஐந்து. வேட்கை மிகுந்தது மெய்கொள்வார் இங்கில்லை பூட்டும் தறியொன்று போம்வழி ஒன்பது நாட்டிய தாய்த்தமர் வந்து வணங்கி பின் காட்டிக் கொடுத்தவர் கைவிட்டவாறே. விளக்கம்: உயிர்கள் உலக ஆசைகள் அதிகமாகக் கொண்டவை. அதையும் தாண்டிய உண்மையை தெரிந்து கொள்ளும் உயிர்கள் இங்கே அதிகம் இல்லை. உயிரை கட்டி வைக்கும் உடல் ஒன்றுதான். ஆனால் அந்த உயிர் உடலை விட்டு பிரியும் வழிகளோ ஒன்பது. இரண்டு கண்கள், இரண்டு காதுகள், இரண்டு மூக்கு துவாரங்கள், வாய், பால்குறி, ஆசனவாய் ஆகியவை. உயிர்கள் எவ்வளவுதான் ஆசை கொண்டு மாபெரும் பொருள் சேர்த்தாலும் அதன் உடலில் இருந்து உயிர் பிரிந்து போய்விட்டால் அந்த உயிரை பெற்று மண்ணில் வளர்த்த தாய் தந்தையர் முதற்கொண்டு உறவினர்கள் அனைவருமே வந்து உயிர் இல்லாத உடலை மரியாதை நிமித்தம் வணங்கிவிட்டு அந்த உடலை புதைக்கும் அல்லது எரிக்கும் இடத்திற்கு கொண்டு சென்று இறந்த உடல் இதுதான் என்று காட்டி கொடுத்துவிட்டு அந்த உடலையும் அதனோடு இதுவரை அவர்களுக்கு இருந்த உறவையும் கைவிட்டு விட்டு சென்று விடுவார்கள். அதன் பிறகு அந்த உயிர் ஈட்டிய அனைத்து செல்வங்களையும் இது உனக்கு, இது எனக்கு என்று காட்டி கொடுத்து எடுத்து கொள்வார்கள். இந்த உலக உண்மையை உணராமல் உயிர்கள் வெறும் ஆசையில் ஆடிக்கொண்டு என்றும் நிலையான உண்மையாகிய இறைவனை மறந்து விடுகின்றன. திருச்சிற்றம்பலம்.